குற்றாலத்துக்கு ஒரு பெரிய கும்பிடு. இனிமே குற்றாலம் சொல்லி பேப்பரில் எழுதுனா கூட நான் படிக்க மாட்டேன். வீடியோ வந்தால் கூட ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவேன். குற்றாலத்தோட அருவியவோ இல்லை குற்றாலம் ஐந்தருவியில் நல்லா இருக்குது, பழைய குற்றாலம் நல்லா இருக்குது, பால்ஸில் தண்ணி விழுகுதுன்னு சொல்லி ஏதாவது வீடியோ வந்தால் கூட இனிமேல் நான் பெரிய கும்பிடு போடுறேன். காரணம், எனக்கு நேற்று நடந்த மிகப்பெரிய ஒரு படிப்பினை. நான் என்ன சொல்கிறேன், இதே மாதிரி தான் போன லாஸ்ட்டு டைம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். குற்றாலத்திலேருந்து முத மாடியிலேருந்து இவ குதிச்சா இல்லை, எதனால் குதிச்சா? தேவையில்லாமல் குடித்தா குதிச்சா, விஷயம் அதானே. ஏ தேவையில்லாமல் குமரேசன் மேலே நான் கூட அவ அவனை இது பண்ணேன். எதுக்குடா தேவையில்லாமல் அக்காவுக்கு வாங்கி கொடுத்த, வாங்கி கொடுத்துங்க வர்றா குடிச்சு விட்டு இப்படி ஆட்டம் போ பாட்டம் போட்டு என் கூட சண்டை போட்டு மாடியிலேருந்து குதிச்சு நைட்டோட நைட்டாக இங்கேருந்து கிளம்பி நாங்கள் ஓட்டமாக ஓடி முதுகெலும்பு உடஞ்சி கிராச்சராகி எவ்வளவு அவஸ்தைப்பட்டா. அவ்வளோ அவஸ்தைப்பட்டும் நான் கூட அவனை தப்பாக நினச்சேன். அவன் தான் வந்து எனக்கு தெரியாமல் வாங்கி கொடுத்துட்டான்னு சொல்லி. இன்றைக்கி அவனும் இல்லை, எவன் வந்தாலும் சரி தான், எவன் வரலைனாலும் சரி தான், இவ குடிக்கிறத மட்டும் இவன் நிப்பாட்டவே மாட்டா போல. இவ்வளோத்துக்கும் நான் வந்த அன்னைக்கும் குடிச்சிருக்கேன், மறுநாளும் குடிச்சிருக்கேன், நேற்றும் மத்தியானம் குடிச்சிருக்கேன். நான் வந்து எதையுமே மறைக்க மாட்டேன், ஓப்பனாக ப்ராக்டிக்கலாக பேசுகிறவன் தான் நான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் குடித்தோம். ரைட்டு, ஓகே, முடிஞ்சு போச்சு. போய் குளித்தோம், வந்தோம், எல்லாமே ஓகே. இதில் ஏற்கனவே போய் ரெண்டு இடத்துல ஏழரை வரை இழுத்துட்டு வந்துட்டான். போய் ஐந்தருவி பால்ஸில் போய் ஒரு இடத்துல, அதுக்கு முதல் நாள் நைட்டும் அப்படி தான் ஏழரை இழுத்தா, அதுக்கு அடுத்த நாளும் ஏழரை இழுத்தா, ரெண்டு பிரச்சனை. அதுலேருந்து இவளை காப்பாற்றி கூப்பிட்டு வந்ததே பெரிய விஷயம். இதெல்லாம் போகட்டும். நேற்று என்ன நடந்துச்சு? மத்தியானம் நல்லா குடிச்சிருக்க, மீன் தின்றுருக்க, பொரிச்ச மீன், குழம்பு மீன், நாட்டுக்கோழி குழம்பு, சோறு, ரசம் எல்லாம் நல்லா மா மாடு வக்கீல திங்கிற மாதிரி வேறு ஏதோ அந்த இது பன்னி நரகலத்தை திங்க திங்கிற மாதிரி திண்ணில தின்னு முடிச்சுட்டு எப்பயும் போல் சரி ரைட்டுப்பா, என்னை ஏழு மணிக்கு லை லைவ் முடிஞ்ச உடனே வா குளிக்க போவோம்னு சொல்லி கூப்பிட்டான். நான் தான் சொன்னேன், இல்லைப்பா வேணாப்பா, ஒரு பதினோரு மணிக்கு போய்க்கிருவோம், லைவ் பத்து டு பதினொன்று. ஏன்னா இப்போ நம்ம குளிக்க போனோம்னா வர்றதுக்கு முன்ன பின்ன ஆகும், ரெண்டு மணி நேரமாக ஆகும், மூணு மணி நேரமாக ஆகும், நீ வீடியோ போடணும்ப்பா, விலாக் போடணும்ப்பா, லேட்டாகி போயிருப்பா, அதனால் வெயிட் பண்ணுப்பா, பத்து டு பதினொன்று லைவை முடிச்சுவிட்டு கிளம்புவோன்னு சொல்லி தானே உட்காந்தேன் நான் லைவில். எத்தனை பேர் நேற்று என் லைவை பார்த்தீங்க? பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எவனோ ரெண்டு மூணு இளையராஜா பாட்டு போ போட சொன்னேன், பாடுனேன், அதில் என்ன தப்பு இருக்குது? அடியே ஒரு தூக்கம் போட்டு நெடுநாள் தானதே அப்படின்னு, இதில் என்ன இருக்குது? அப்போ உன் பொண்டாட்டியை நினச்சி நீ இந்த பாட்டை பாடுறியா? தூக்கம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னா அப்போ என் கூட வந்ததுலேருந்து உனக்கு தூக்கத்தெல்லாம் இழந்துட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை போட்டான். பக்கத்துலேயே வரல, தூரமாக நின்று தான் சண்டை போட்டான். அதுக்கு முன்னாலேயே செருப்பு பிஞ்சிரும் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு போனான். நான் கூட நல்லா தானே இருந்தால் எதுக்கு திடீர்னு இப்படி பேசுகிறான்னு பார்த்தா இவ என்ன காரியம் பண்ணியிருக்கா தெரியுமா? ரூம் சர்வீஸ் பாய்கிட்ட சொல்லி அந்த ஒம்பது டு பத்து டு பதினொன்று லைவ் போட்டேன் பார்த்தீங்களா, அந்த கேப்பில் அவங்கள போய் சரக்கு வாங்கிட்டு வர சொல்லி உக்காந்து ஒரு குவார்ட்டரையும் ஒன்றா இழுத்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே கமுக்குன்னு இருந்திருக்கா. சரக்கு போட்டாலே இவளுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி மாறுங்கிறது எனக்கு தெரியும்.
என்னடா சம்மந்தம் இல்லாமல் வந்து சண்டை போடுறா, எதுவுமே இவ்வளோ வார்த்தைன்னு கிடையாதுங்க. என்னடா சம்மந்தம் இல்லாமல் சண்டை போடுறான்னு பார்த்தா போன தடவை மாதிரியே இந்த தடவையும் சரக்கை வாங்கி தெரியாமல் அந்த பத்து டு பதினொன்று லைவ் முடிகிறதுக்குள்ளே உட்காந்து போய் பக்கத்து ரூமில் உட்காந்து குடிச்சிருக்கான். குடிச்சுவிட்டு அந்த இருந்த மிச்ச மீதி இட்லி, அந்த சோறு, அந்த மீன் குழம்பு எல்லாத்தையும் ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்படியே போதையில் வந்து என்கிட்ட வந்து வம்புழுத்துருக்கான். இதுதான் நேற்று நடந்திருக்கு. நான் என்ன சொல்கிறேன், ஒரு சந்தோஷமாக ஒரு இடத்துக்கு வந்தோமா சாப்பிட்டோமா ரெண்டு பேரும் சாப்பிட்றோம், உனக்கு என்ன வாங்கி கொடுக்கலையா, இல்லை நீ குடிக்கலாமா? முதல் நான் எப்படி பார்த்தா பொம்பளைங்க குடிக்கவே கூடாது. சரி, நீ வந்து அதில் அடிக்ட் ஆனவ, பல வருஷமாக நீ குடிச்சிக்கிட்டு இருக்கேங்கிற, பதினஞ்சு வருஷமாக குடிக்கிறானா, இருபது வருஷமாக குடிக்கிறானா. இவ உடம்புக்கு பகல் இல்லை, காலையில் மத்தியானம் நைட்டு மூணு வேளை இல்லை. ஒரு நாளைக்கு வந்து நீ ஒரு புள்ள உள்ளதில்லைனா கூட உனக்கு ஒன்றும் செய்யாது. ஆனால் என் உடம்பு அப்படி கிடையாதுல்ல. என் உடம்பு ஏற்கனவே அஜீரண கோளாறு. நேற்றே நைட்டு பார்த்தீங்கல்ல லைவில் எத்தனை தடவை ஏவு ஏவுன்னு ஏப்ப விட்டுக்கிட்டு இருந்தேன். அஜீரண கோளாறு, எனக்கு உடம்பு கல்லீரல் வீக்காக போச்சு. உன் வயசு வேறு, என் வயசு வேறு. உனக்கு ஈடு ஈடு கொடுத்து குடிக்கிற அளவுக்கு எனக்கு தெம்பு இல்லை. ஒரு காலத்தில் ஆம்பளைங்க குடிக்கிறது தான் அதிகமாக இருக்கும், பொம்பளைங்க குடிக்கவே மாட்டாங்க. அவங்க ரொம்ப சாஃப்டானவங்க, அவங்களுக்கு தான் எல்லா பாதிப்பும் வரும்பாங்க. ஆனால் இவ எவ்வளவு தான் குடித்தாலும் முட்டா குடி குடிக்கிறாடா, குடிச்சுட்டு எதுவுமே ஆக மாட்டேங்குது. இவளுக்கு வர்றது பூரா எனக்கு தான் வந்து சேருது. நெஞ்சு வலியிலேருந்து, ஏப்பத்திலேருந்து, அஜீரண கோளாறுலேருந்து எல்லாமே எனக்கு தான் வருது. தலை சுத்து, வாந்தி எல்லாம். ஆனால் நான் வேணான்னு சொல்லி அப்படியும் அவாய்ட் பண்ணலை. இவ்வளத்துக்கும் நம்ம ஊரில் குடிக்காத குடியை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்துக்கு வீட்டுக்கு நாட்டுக்கு கேடுன்னு சொல்லியிருக்காங்க. இவளுக்கு ஏன் வந்து இப்போ இந்த பிரச்சனை? நேற்று அதே மாதிரி ஒரு சம்பவம் நேற்று நடந்துச்சு, அது தெரியுமா உங்களுக்கு? இவளை எத்தனை நேரம் நான் இவளை காப்பாற்றுறது, எத்தனை தடவை எங்கே எந்திரிச்சு எகிரி எகிரி போய் கதவை திறந்துக்கிட்டு வெளியே ஓட, நான் பிடிச்சி உள்ளே இழுத்துட்டு வர, கதவை மூட, படுப்பா தூங்குப்பா அப்படின்னா தூங்க மாட்டேங்கிறா. இப்போவே கிளம்பி வா, நம்ம குளிக்க போவோம் பைப்பால்ஸுக்கு அப்படின்னா, சும்மா இருக்கிற நாள்லேயே உள்ள நாயகத்திலே தில்ல நாயகன் நீ தேவையில்லாமல் அங்கேருந்து அங்கே போய் திருப்பி போய் அங்கே தகராறு பண்ணி ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா யார் பொறுப்பு? இவளுக்கு எவ்வளவு தான் நானும் பாதுகாப்பு கொடுக்குறது, எவ்வளவு தான் இவளை நான் பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு. கடவுள் மேலே ஆணையாக, என் தலை மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் நேற்று நைட்டு படுக்கும்போது ரெண்டு மணி ரெண்டரை மணி ஆயிடுச்சு. அவ்வளவு நேரமாக போட்டுட்டு பதினோரு மணிலேருந்து என்னை கேட்காத கேள்வி இல்லை. நீ அந்த மையன் இந்த மையன் என்ன அதெல்லாம் அந்த வார்த்தைகள் எல்லாம் நான் சொன்னேன்னு வைங்களேன், அவ்வளோ தூரம் வல்கர் வேர்ட்ஸ், அசிங்க அசிங்கமான வார்த்தைகள், கேட்கக்கூடாத வார்த்தைகள். அதில் என்னைய திட்டினா கூட பரவாயில்ல, எங்கள் அம்மாவை, எங்கள் அப்பாவை, என் குடும்பத்தை எல்லாரையும் சகட்டு மேனிக்கு வச்சு கெட்ட வார்த்தையில் பேசுகிறான். சரி அப்போ ஒன்று நான் கிளம்புறேன், நீ வேணால் இருந்து நாளைக்கு வா அப்படின்னா அதுவும் என்னை விட மாட்டேங்கிறா. சரி ரெண்டு பேருமே கிளம்புவோம் வா, அன்னைக்கு மாதிரியே நைட்டோட நைட்டாக பிரச்சனை ஆகிறதுக்குள்ளே கிளம்பி இப்படியே ஊருக்கு போவோம் அப்படின்னா அதுக்கும் வரமாட்டேங்கிறா. உட்காந்துக்கிட்டு குளிக்கவா குளிக்கவா குளிக்கவான்னு சொல்லி ரெண்டு ரெண்டரை வரைக்கும் என்னை போட்டு பாடாக படுத்தி எடுத்துட்டா. அதுக்கப்புறமும் நான் தூங்கலை. இவ போய் இங்கே படுத்துக்கிட்டு இருந்தவ திடீர்னு பார்த்தா ஆளை காணோம். எந்திரிச்சு போய் அந்த ரூமில் போய் கதவை சாத்திக்கிட்டா. திடீர்னு என்ன பண்ண போகிறாளோ ஏது பண்ண போகிறாளோ, ஏன்னா குடியாரி போதையில் போய் எதிலையாவது போட்டுக்கிட்டு இப்போ தூக்கலை போட்டுக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருந்து இல்லை ஏதாவது ஒரு என் வேலையை பார்த்துட்டான்னா யார் பொறுப்பு சொல்லுங்கள்? வந்த இடத்துல எப்படி இருக்கணும்? நான் என்ன சொல்கிறேன், உனக்கு பணத்துக்கு குறையா, இல்லை படுக்கிறதுல குறையா, குடிக்கிறதுல குறையா, இல்லை திங்கிறதுல குறையா, இல்லை உடுத்துறதுல குறையா? எல்லாமே கேட்குறதெல்லாம் உனக்கு நான் செய்கிறேன். என்னைய மாதிரி பொறுமைசாலி இன்னும் ஒருத்தன் பிறந்து தான் வரணும். எல்லாத்துக்கும் உனக்கு வந்து நீ போடுற ஆட்டத்துக்கெல்லாம் நானும் கட்டுப்படுறேன், நீ கொடுக்குற கீக்கெல்லாம் வந்து தலையாட்டி பொம்மை மாதிரி ஆடுறேன். உனக்காக வந்து எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து சரி உனக்கு சந்தோஷமா இதுதான் சந்தோஷம்னா வா அப்படின்னு சொல்லி எல்லாம் செய்கிறேன்ல. எனக்கு தெரியாமல் எதுக்கு போய் சரக்கை வாங்கி நீ குடிக்கிற? அந்த பயலையும் காலையில் இப்போ திட்டினேன். யாரை கேட்டுறா தம்பி நீ போய் வாங்கிட்டு வந்து கொடுத்த? இல்லைண்ணே அந்த அக்கா தானே வாங்கிட்டு வர சொன்னாங்க, உனக்கு ஒரு குவார்ட்ரு வாங்கிக்க எனக்கு ஒரு குவார்ட்ரு வாங்கிட்டு வாடான்னு சொன்னாங்க, அதனால தானே போய் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறேன். ஒரு குவார்ட்ரு வாங்குறதுக்கு ஒரு குவார்ட்டரை வந்து ஒரு சைடாக கொடுத்து டிப்ஸு மாதிரி கொடுத்து, ஏய் போங்கிட்டு விடாத பாப்பு குரங்கு, இல்லை இல்லை போயிடுச்சு போயிடுச்சு விடு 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 வராது. ஆ அவனுக்கு போய் ஒரு குவார்ட்டருக்கு இன்னொரு குவார்ட்டர் வாங்கி கொடுத்து, ஆ ஏய் அமைதியா இரு பாப்பு இரு பாப்பு, ஏய் போங்கிட்டு. ஒரு வீடியோ பேச முடியல, ஒன்றும் பண்ண முடியல. ம் இல்லை ஒரு சரக்கு வாங்குறதுக்கு ஒரு குவாட்ரு, அந்த குவாட்ருக்கு ஒரு குவாட்ரு வாங்கி கொடுத்து நீ அப்படி நீ குடிக்கணுமா? நான் கேட்குறேன். அப்படி வந்து உனக்கு வந்து போதை வந்து உன்னை வந்து ஆட்டி படைக்குதா? நான் சரி அமைதியாக இருக்க, ஏங்க இந்த மாதிரி ப போன தடவையே பிரச்சனை ஆயிருக்கல, போன தடவையே வந்து விழுந்து எந்திரிச்சிருக்க, அப்புறம் திருப்பி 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 அடுத்தடுத்த விஷய கட்டத்துக்கு போனேன்னா நான் என்ன தான் பண்ணுவேன்? சம்பாதிக்கிற காசை பூரா போய் போன போன தடவை விழுந்தப்போ போய் ஸ்கேனு, அதுக்கப்புறம் எக்ஸ்ரே, அதுக்கப்புறம் போய் சுளுக்கு மருந்து, அதுக்கப்புறம் போய் சுளுக்கு எடுக்கிறதுக்கு இவ்வளோ வாரத்துக்கு ஒரு மூணு தடவை ரெண்டு தடவை கூட்டு கூட்டு போய் திருமங்கலத்துட்டு மதுரை ட்ரிப் அடித்து அதுலேயே நாட்டு வைத்தியத்திலே சரி பண்ணோம். சரி அதாவது பரவாயில்ல, இது அதை விட ஹைட்டு கூடுன மாடி இங்கேருந்து விழுந்தால் என்னத்துக்கு ஆகுறது? ஊட்டி குப்புற விழுந்து அப்புறம் ஏதாவது ஒடிச்சு போச்சுன்னா இவங்க அம்மாவுக்கு இவங்க அன்னைங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா? இல்லை இவங்க பிள்ளைகளுக்கு நான் பதில் சொல்ல முடியுமா? அவங்க வந்து கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? இல்லை உங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? இல்லை அவளுடைய ஃபேன்ஸு, அவளுக்கு ஃபேன்ஸும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அவள் எப்படா போய் மண்டையை போடுவான்னு தான் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவள் திமிருக்கு அதெல்லாம் நடந்ததே ஆகணும்னு சொல்லி இருக்கிறவங்க தான் நிறையா பேர் இருக்காங்க. அப்படியே விட்டுருங்கண்ணே, அப்படியே போய் தொலையட்டும். என்ன நான் கூட அப்படி நினச்சேன், சரி ஏதோ ஒன்று நடந்தால் கூட நடந்துட்டு போகட்டும், இவளை வந்து இப்படியே விட்டுட்டு போகணும்னா என் குடும்பம் என் கண்ணு முன்னால் வந்து நிற்கிது, என் பேரன் என் கண்ணு முன்னால் வர்றேன், என் மகனோட கல்யாணம் என் கண்ணு முன்னால் வருது. இவங்களை எல்லாத்தையும் விட்டுவிட்டு இவளை இவ போக்கு விட்டோம்னா என்ன ஆகும்? எதையாவது ஒரு விபரீத முடிவு எடுத்தானா அதோடைய பலன் பூரா எனக்கு தான், அதோடைய நட்டங்கள் எனக்கு தான், நான் தான் அனுபவிக்கணும். நாளைக்கு என்கொயரி அது இதுன்னு வந்தால் யார் போய் நிற்கிறது? நான் தான் நிற்கணும். உன் கூட தானே அவள் வந்தா, என்ன பண்ண?
எதுவுமே வந்து அவளே தப்பு பண்ணி அவளே எல்லாம் செஞ்சு அவளே குடிச்சு போய் குப்புற விழுந்தாலும் பழியை யார் மேலே விழுகும்? என் மேலே தான் விழுகும். என்னைய தான் எல்லாம் சொல்லுவாங்க, இவன் தான் கூட்டு போய் என்னமோ பண்ணிவிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைனாலும் என்னைய தூக்கி என்னை ஏதாவது பண்ணலான்னு பார்க்குறாங்க. யார்? இந்த பேடு கம்பிட்டு போடுறவன், இந்த இவங்க வயிற்றுச்ச பிடிச்சவன், என்னடா இவன் மாத்திரம் போய் நல்லா போன வாரம் குடும்பத்தோடு வந்து குற்றாலத்தில் கும்மி அடிச்சுட்டு போனேன், இந்த வாரம் பார்த்தா கூத்து கூத்தியா கூட வந்துட்டேன், நல்லா வந்து குடிக்கிறேன், கும்மாளம் அடிக்கிறேன், ஆண்டவா காப்பாற்று, ஆண்டவா பாரு, உனக்கு கண் இல்லையா, உனக்கு காது இல்லையான்னு சொல்லி ஆண்டவனை இழுத்து இழுத்து இப்போ இந்த கடைசியில் எனக்கு பிரச்சனையை கொண்டு வந்து விடுறதுக்கு தான் தயாராக இருப்பாங்க. நான் அவளே போய் ஏதாவது ஒன்று பண்ணாலும் இவர் தான் தள்ளி விட்டாருன்றுவாங்க. இது வந்து இயற்கை. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தானே வந்திருக்கோம். கோபத்தில் நான் வந்து உண்மையிலேயே சொல்கிறேங்க, நேற்று கடவுள் எனக்கு அவ்வளோ பொறுமையை கொடுத்துட்டாரு. ஏதோ எங்கள் அம்மாவோட ஆத்மா மேலே இருந்துக்கிட்டு, மகனே நீ எதுவும் பண்ணிடாதடா, நாளைக்கு உனக்கு வந்து ஃப்யூச்சர் இருக்குது, உனக்கு இல்லைன்னாலும் பிள்ளைங்க இருக்காங்க, உன் பேரனுக்காவது நீ இருக்கணும்டா, எந்த ஒரு ப பழியும் ஏற்றுக்கிறாதடா அப்படிங்கிறதுக்காகவே எங்கள் அம்மா எனக்கு பொறுமையை கொடுத்துருச்சு. கேள்வி கேட்ட கேள்விகள் ஒன்று ஒன்றும் இதயத்தில் ஈட்டியை வச்சு குத்துறா மாதிரி கேள்விகள். குடிபோதையாகவே இருக்கட்டும், தாய்க்கும் இது தாய்க்கும் மகளுக்கும் வித்தியாசம் தெரியாதா ஒரு ஆம்பளையாக இருந்தால்? அதே ஒரு பொம்பளையாக இருந்தால் தகப்பனுக்கும் புருஷனுக்கும் வித்தியாசம் தெரியாதா? பேசுகிற வார்த்தைகள், நம்ம பேசுகிற பேச்சுகளுக்கு வந்து இது தெரியாதா? நம்ம யாரை பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எதுக்காக பேசுகிறோம், இப்படி பேசுனா அவங்களுக்கு பாதிக்குமே அப்படிங்கிறது தெரியாதா? ஒரு குவார்டர் அடிச்சுட்டா நீ என்ன பெரிய அப்படியே ராஜ போதையில் மிதக்கிறதா அர்த்தமா? என்னைய இப்போ பேசுனா கூட பரவாயில்ல, என்னை ஆயிரம் கேள்வி கேட்குற, நானும் அதை எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு தான் போகிறேன். எங்கள் அம்மாவெல்லாம் நேற்று அந்த கேள்வி கேட்குறேன், அந்த வார்த்தையை நான் சொன்னேன்னு வைங்களேன், இவ கூடயெல்லாம் எதுக்குன்னே நீங்கள் இருக்கீங்க, இப்போவே கிளம்பி ஊருக்கு போங்கனே, கிளம்பி போங்கனே அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுவீங்க. அவ்வளவு கொடூரமான வார்த்தை, அவ்வளவு கேவலமான வார்த்தை. இது போக இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், அது யாராக இருக்க யாராக வேணாலும் இருக்கலாம். இவ கூட இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறவங்க, பட்டன் போடுறவங்க யாருன்னு எனக்கு தெரியலை. பத்து மணி வரைக்கும் நல்லா தான் இருந்தா. நானும் லைவ் போட ஆரம்பிக்கும் போது லைவை போட்டுட்டு வா, குளிக்க போவோம், பதினோரு மணிக்கெல்லாம் லைவை முடிச்சிரு, இல்லை பத்தே முக்கால் கூட முடிச்சுட்டு வா, ரெண்டு பேரும் போவோம்னு சொல்லி தான் பேச்சு. இதுக்கு இடையில அந்த லைவில் என்ன நான் பேசுனேங்கிறத ஃபுல்லாக போட்டு பார்த்துட்டேன். எந்த இடத்துலையுமே என் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணியோ இல்லை என் குடும்பத்துக்காக எந்த ஒரு பாட்டுமோ நான் பாடலை. அப்படியே ஒரு குடும்ப பாட்டாக இருந்தாலும் நான் என்ன பாட்டு பாடுவேன்? ஒரு சந்தன காட்டுக்குள்ளே அந்த பாட்டு தான் நான் பாடுவேன். நான் அதுவும் பாடலை. நான் பாட்டுக்கு எப்பயும் போல் இளையராஜா பாட்டு நீங்கள் கமெண்டில் கேட்டீங்க லைவில், அண்ணே இளையராஜா பாட்டு பாடுங்க, இந்த கோழி மிதித்து ஒரு குஞ்சு சாகுமா அன்று பாடம் படித்தேன் அது பழைய புலமோ பழமொழின்னு சொல்லி ஒரு பாட்டு, ஜெஸ்டாஸ் பாட்டு, அண்ணாமலை படத்தில் ரஜினி பாடுற பாட்டு. இதைத்தான் நீங்கள் கேட்டீங்க, மூணு பாட்டு பாடினேன். இதில் ஊடால யார் உட்காந்துக்கிட்டு இந்த சித்து விளையாட்டு வேலையை பார்க்குறான்னு சொல்லி எனக்கு தெரியலை. அவங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும், ஏன்னா உங்களுக்கு வந்து இது தேவையில்லாத வேலை.
எதுக்குமா ஃபோனை போட்டு நான் அதில் பார்த்தேன், மூணே மூணு நம்பர் தான் இருக்குது, மூணுமே அவள் பர்சனல் நம்பருக்கு வந்திருக்கு ஃபோனு. அந்த நம்பர்லேருந்து பத்து நிமிஷம் தான் பேசியிருக்காங்க. லைவ் நடந்துக்கிட்டு இருக்கு அந்த நேரத்தில் பத்து டு பதினொன்றுக்குள்ளே பத்தே காலுக்கு ஒரு ஃபோனு, பத்து இருபத்தஞ்சுக்கு ஒரு ஃபோனு, பத்தே முக்காலுக்கு ஒரு ஃபோனு. இந்த ஃபோன் வந்ததுக்கப்புறம் தான் அவள் உக்கிரமாக மாறினான். உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, குடும்பம் கலைக்கிற வேலை? அவள் பாட்டுக்கு சும்மா தானே இருக்கா. அவளுக்கு ஃபோனை போட்டு, எக்கா அவர் வந்து அவர் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காருக்கா, அவர் பொண்டாட்டி அவர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாருக்கா, அவர் வந்து பாட்டு பாடுறாருக்கா, அவங்க ஒரு சுமிக்காக, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நான் உண்மையிலே நேற்று அதை மாதிரி தான் பாடினேன்னா பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு தெரியும்ல. காலையிலேருந்து அந்த லைவை நான் மூணு தடவை போட்டு பார்த்துட்டேங்க. நைட்டு பத்து மணிக்கு இந்த சிங்கரிச்சிக்கு ஆஃபீஸில் போட்டேன் பார்த்தீங்களா, அந்த லைவு மூணு தடவை போட்டு பார்த்துட்டேன். எந்த இடத்துலையுமே நான் வந்து என் குடும்பத்துக்கு சப்போர்ட்டும் பண்ணலை, நான் எதுவும் பாடவும் இல்லை. சரி, அப்படியே நான் பாடினா தான் என்ன குத்தம்? நான் என்ன மூணாவதாக போய் இன்னொரு மூணாவது பொண்டாட்டியை பிடிச்சி, இல்லைன்னா வந்து உன்னைய மாதிரி இன்னொரு கூத்தியால் பிடிச்சி அவளுக்காக போய் எதுவும் பாட்டை டெடிகேட் பண்ணேன்னா, இல்லை லவ் ரொமான்ஸ் விட்டேனா, இல்லை காதல் தூது விட்டேனா? நான் கேட்குறேன், யதார்த்தமாக நீயும் லைவ் போட மாட்டேங்கிற, நான் லைவ் போட்டு சரி ரைட்டு என் பொழப்பு அதுதான், சரி வந்து லைவ் போட்டாலாவது ஒரு ரெண்டு பேர் சூப்பர் சாட்டு போடுவாங்க, வருமானம் வரும், அதை வச்சு சரி உனக்கு காலகாலத்தில் ஏதோ ஒன்று செஞ்சு கொடுக்குறத செஞ்சுட்டு நம்ம பாட்டு ஒதுங்கி நம்ம வேலையை பார்த்துட்டு போகலான்னு சொல்லித்தான் நான் போகிறேன். என்னைய வாழவும் விட மாட்டேங்கிற, சாகவும் விட மாட்டேங்கிற, தண்ணியை போட்டால் ஒரு பேச்சு பேசுகிற, தெளிஞ்சால் ஒரு பேச்சு பேசுகிற. இப்போ காலையில் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு சொல்கிறா, நைட்டு நடந்தது நைட்டோடு முடிஞ்சு போச்சு, காலையில் இப்போ என்ன பண்ணலாம், வர்றியா இல்லையா, நீ மாத்திரம் போறியா, இல்லை நானாக போகவா, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்கு கிளம்புவோமா, உன் பிளான் என்னங்கிறான். நான் கேட்குறேன், இதே மாதிரி நானும் நைட்டு தண்ணியை போட்டு ஒரு ஆப் எடுத்து நல்லா சாத்திட்டு புல் போதையில் வந்து உன்னைய, உங்கள் அம்மாவை, உங்கள் அப்பாவை, உன் அப்பத்தாவை, உன் அம்மாயி, அப்பப்பா, பாட்டி எல்லாத்தையும் சேர்த்து இழுத்து, உன் பிள்ளைகளெல்லாம் இழுத்து கெட்ட கெட்ட வார்த்தையில் உன்னை நைட்டு கிழிச்சுப்புட்டு காலையில் எதுவும் தெரியாத மாதிரி வந்து உட்காந்து, எப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அது நேற்று நைட்டே முடிஞ்சு போச்சுப்பா, அது வேற வாய் இது நார வாய் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்னா நல்லா இருக்குமா? ஆ? வார்த்தைங்கிறது விடுறது பெருசு இல்லை, யாரை பார்த்து விடுறோம், எதுக்காக விடுறோம்னு சொல்லி யோசிச்சு விடணும். உனக்கு நீ எங்கே இருந்தவ முதல்ல உன்னுடைய பழைய காலத்தை யோசித்து பார்த்தனா இப்படி என்னைய வந்து கூட இருக்கிறவனை இப்படி பேசுறதுக்கு உனக்கு மனசு வருமா? நான் கேட்குறேன், போன வாரம் அவங்கள குற்றாலத்துக்கு கூட்டு போயிட்டு வந்துட்டேங்கிறதுக்காகவே உடனடியாக இம்மிடியட்டாக நீ காசு இருக்கோ இல்லையோ, உன் நீ பணம் யாரும் உனக்கு போடுறாங்களோ போடலையோ, உன் தொங்கோச்சிங்க உனக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, உன் மாப்பிள்ளைங்க உங்களை நக்குறாங்களோ இல்லையோ, நீ என்னை கூட்டு போயே ஆகணும், எதையாவது என்னை அடமானம் வச்சாவது கூட்டு போன்னு சொல்லி என்னை எவ்வளோ தூரம் பாடாக படுத்தினேன். அதுக்கும் சரின்னு சொல்லி தானே அலைச்சலை பார்க்காம அதுக்கு முதல் நாள் தான் மணப்பாறைக்கும் அந்த இதுக்கும் இதுக்கு போயிட்டு வந்தோம், இலுப்பூருக்கு, மானாமதுரைக்கு இப்போ ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து கை காலெலாம் உடம்பு வலியோடு தான் நான் படுத்தேன். மறுநாள் ஒரு நாள் ரெஸ்ட்டு விட்டேன், அடுத்த நாள் காலையிலேயே கிளம்பிட்டேன். சரி, உனக்காக நான் எல்லாத்தையும் தியாகம் பண்ணுறேன்ல, என் உடம்பு வலி, என் வயசை பார்க்காம, என் உடம்பு கண்டிஷனை பார்க்காம, எனக்கு இருக்கிற வியாதிகளை பார்க்காம, எனக்குன்னா ஒரு வியாதி ரெண்டு வியாதி இருக்கா? தலையில் ஆரம்பித்து கால் வரைக்கும் வியாதி, காலாணிலேருந்து வெரிகோஸ்லேருந்து கிட்னிலேருந்து அடிவயிறு வலி வலி அஜீரண கோளாறு, நெஞ்சு வலி, ஈரல், நுரையீரல், கல்லீரல் எல்லாம் பாதிப்பாகி போய் தலையில் வரைக்கும் பேன் வச்சு போய் கிடக்குறேன். ஏ டு இசட் எல்லா பார்ட்டும் வந்து ஏதோ இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்குது, அவ்வளவுதான். எப்போ எனக்கு நானே மண்டையை போடுவேன்னு சொல்லி எனக்கே தெரியாது. மோசமான நிலைமையில என் என் உடல்நிலை போய்கிட்டு இருக்கு. அதையும் தாண்டி உன்னை சந்தோஷப்படுத்துறதுக்காக எல்லா வகையிலையும் உனக்கு ஈடு கொடுக்குறேன்ல. இல்லை உனக்கு ஏதாவது எதுலையாவது குறை வைக்கிறேன்னா நீ தான் என்னை கேவலப்படுத்துகிற. அவனுக்கு பைப்பில் தண்ணி வரல, அவனுக்கு வீசிங் ப்ராப்ளம் மாதிரி இருக்குது, அவன் படுத்தா நெஞ்சை பிடிக்கிறேன், குஞ்சை பிடிக்கிறேன், அவனுக்கு எதுவுமே ஒர்க் ஆகலை, அவன் வயசாளி, அவன் வியாதியஸ்தேன், இன்னும் என்னென்ன என்னைய வந்து அவமானப்படுத்தணுமோ அவ்வளோ அவமானமும் படுத்துறீல. இதில் லைவ்லேயே போடா வெண்ண பொட்டக்கண்ணா அவனே இவனேன்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தை, தேவையில்லாமல் எல்லா வார்த்தைகளையும் சகிச்சுக்கிட்டு சரி ஓ சந்தோஷம் தான் என் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி தான் நான் போகிறேன். இல்லை உன்னை விட்டுட்டு போகணும்னாலும் போக முடியுதா? ஏதாவது ஒரு இடத்துலையாவது நான் போகிறேன்னு சொல்லி நான் கிளம்புனா என்னையும் நீ விட மாட்டேங்கிற. அப்படியே போனால் அடுத்த நிமிஷம் நான் லைவை போட்டு உனக்கும் உன் கூட பழகுறவங்களுக்கும் கள்ள தொடர்பு, உனக்கும் உன் கூட உனக்கு உதவி செய்கிறவங்களுக்கும் வேறு மாதிரி உறவு, இப்படிலாம் நான் மீடியாவுக்குள்ளே உன்னைய கொச்சப்படுத்துவேன், உன்னைய நான் கேவலப்படுத்துவேன், உன்னைய நான் வந்து ப பழி வாங்குவேன், உன் குடும்பத்தை நாரடிப்பேன். இப்படி சொல்லி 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 இல்லைன்னா நான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிருவேன், அந்த பழியை வந்து உன் மேலே தான் விழுவும், நீ போய் ஜெயிலுக்கு போகணும், நீ போய் களி திங்கணும். இப்படியே சொல்லி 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 என்னை மிரட்டி எத்தனை நாளைக்கு என்னை வாழ வைக்க முடியும்? நான் வந்து துணிஞ்சிட்டேன்னு வைங்களேன், இந்த பஞ்சாயத்தே வேணாம்னு சொல்லி நான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தேன்னா அதனால் பாதிப்பாக போகிறது உனக்கு தானே. அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா? இவ்வளோ தூரம் நல்லது செய்கிறவர் ஒருத்தவன், நான் ஒன்று சொல்ல வ ஒருத்தன் கூட இருக்கும்போது அவனோட அருமை தெரியாது. அவன் இல்லாதப்ப தான் ஐயையோ அவன் என்ன பண்ணான், அவன் நல்ல மனுஷன், எவ்வளோ தூரம் நம்ம அடித்து அடிக்கும், நம்ம இழுத்த இழுப்புக்கெல்லாம் வந்தான், நம்ம பண்ணின கொடுமைக்கெல்லாம் அவன் வந்து இது பண்ணிட்டு போனானே, அவனை இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லி என்னை அப்போ மிஸ் பண்ணுவேன். இப்போ தெரியாது. நானும் ஒரு அளவு தாங்க பொறுமையாக போக முடியும். ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ தான் போ ஆண்டவன் வந்து பொறுமையை கொடுப்பான். ஏதோ எங்கள் அம்மாவுடைய சக்தி, எங்கள் அம்மாவோட அந்த மேலேருந்து அந்த அம்மா எனக்கு ஒரு பண்ணுற ஆசீர்வாதம், எதாக இருந்தாலும் சகிச்சு போகிற தன்மையை எனக்கு கொடுத்துருக்கான் இறைவன், வேறு ஒன்றுமே கிடையாது. நான்லாம் கோவப்பட்டேன்னா உண்மையிலே வேறு மாதிரி ஏதாவது ஒரு இதில் தான் போய் முடியும், ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தில் முடியும். இது தேவையா? நான் கேட்குறேன், ஏன் உன்னைய மாதிரியே எனக்கும் ஆண்டவன் கைகாலை கொடுத்துருக்கான்ல, எனக்கு சக்தியை கொடுத்துருக்கான்ல, உன்னைய விட எனக்கு பலம் இல்லையா? இல்லை உன்னைய திருப்பி போட்டு அடித்த அடிக்காதவனா? ஏற்கனவே நீ என்கிட்ட அடி வாங்கினவ தானே. இதே வந்து செட்டிப்பாளையத்துலேயும் அந்த கொரோனா டயத்தில் போய் புதுரோட்டில் இருந்த வீட்லேயும் தூக்கி போட்டு நாயை மிதிச்ச மாதிரி மிதிச்சிருக்கேன். கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டி உம்மா குத்து வாங்கியிருக்கான் என்கிட்ட எல்லாம். அவ்வளோ அடி வாங்கினவ இன்றைக்கி என்னையை தூக்கி போட்டு மிதிக்கிறா, ஏறி வர்றான்னா நான் அந்த அளவுக்கு உனக்கு இடம் கொடுத்துட்டேன். சரி போகுது போகுது போகுதுன்னு சொல்லி எல்லாத்துலேயுமே பொறுமையாக போனதுக்கு இன்றைக்கி நீ என்னையவே ஏறி மேய்கிற.
இப்போ உனக்கு இது நான் கடைசி எச்சரிக்கையாக சொல்கிறேன். இனிமேல் இந்த குற்றாலம், இந்த கொடைக்கானலுக்கு, ஊட்டிக்கு போகிறது, ஏற்காடு போகிறது, இல்லை ஒகேனக்கலுக்கு போவோம், இல்லை அங்கே கூட்டு போ இங்கே கூட்டு போன்னு சொல்லி என்னைய தயவு செய்து கூப்பிடாத. இப்போ வரைக்கும் இந்த அவ இங்கே இல்லை. நான் வீடியோ வந்து நான் போட்டு முடிக்கிற வரைக்கும் நீ வரக்கூடாதுன்னு சொல்லி அவளை தனியாக போ, அங்கே போயிரு, ஏன் என்னை சுதந்திரமாக பேச விடு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் உட்காந்துருக்கேன். ஏன்னா அதுக்கு ஒரு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு ஓலப்பாயில் நாய் மூட்டை மாதிரி லொட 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 லொடன்னுக்கிட்டே இருப்பாள். இதுக்கு தான் நான் வேணாம் நீ போயிரு, நான் பேசுகிறத நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ஓகேவா? என்னது என்ன வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்ல,
எனக்கு தெரியாது, நீ வீடியோ போட வேணாம். சாந்தி கொடுக்க வந்து.
நான் என்ன சொல்கிறேன், என்னால் நேராகவும் இதை சொல்ல முடியும். வீடியோ மூலியமாக எது சொல்கிறேன்னா, உங்ககிட்ட நேரடியாக பேசுகிற அந்த எனக்கு ஒரு வாய்ப்பு, என் தங்கச்சிகள்கிட்ட என்னுடைய குறைகளை, என் மனசில் உள்ள வலிகளையெல்லாம் நான் கொட்டி தீக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இவகிட்ட அதை நேரடியாக நான் பேச என்னால் முடியும்.
அது முறைதூர் ஒரு முகாம் நடக்கும், அங்க போ. உன் குறையெல்லாம் அவங்க தீர்த்து வைப்பாங்க. அவங்க அந்த பிள்ளைங்க என்ன தீர்த்து வைக்க போகுது?
நீ எதுக்குப்பா தேவையில்லாமல் நான் பாட்டுக்கு பேசி இப்போ நீ ஏதாவது பேசும்போது நான் உன் உன்கிட்ட ஊடால வந்து ஏதாவது தொல்லை பண்ணுறேன்னா, தொந்தரவு பண்ணுறேன்னா, நீ பண்ணுறது நீ பண்ணுனதெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறியா?
ஏ நீ பேசினா மட்டும் அப்படியே. இல்ல இல்ல, நீ தான் சொல்ற.
உன்னோட அழிவுக்கு காரணம்ப்பா. உன்னோட அழிவை நீயே பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிட்ட, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஒரு அளவு தான் நானும் பொறுமையாக போவேன்.
இல்லடா என்ன பொங்கி எடுக்கிறியா?
எவ்வளவு தான் பொறுமையாக போனாலும் பொறுமையாக போகிறவனா இவ்வளவு தூரம் நீ வந்து இது பண்ணக்கூடாதுப்பா, தப்புப்பா அது.
இல்லடா பொங்கிறியா?
இல்லை உன்னை யாரை கேட்டு நீ இதெல்லாம் வாங்கி இப்போ இந்த அவனே ஒத்துக்கிட்டான், நான் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்ட்டான்.
ஏ போடா லூசு பே.
இங்கவர் எதாக இருந்தாலும் செஞ்சுட்டு மறுநாள் இங்கவர் அதுக்கு இந்த அசால்ட்டாக உட்காந்துக்கிட்டு ஐயோ இது ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு
ம் ஏ எந்திரியா, வீடியோ வேலையை பாரு போ.
பார்த்தீங்களா?
உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க.
காமெடி பண்ணுறேனா நான்? நான் எவ்வளோ சீரியஸாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதான் சொல்கிறது, ஒருத்தன் வந்து பேசுகிறதுக்கு மதிப்பு கொடுக்காம அவனை அலட்சியப்படுத்தினா அதோட விளைவுகள் எப்படி இருக்குங்கிறது போக போக தெரியும். ஆண்டவன் உனக்கு காட்டுவான். அதாவது நான் காட்ட மாட்டேன், கர்மா காட்டும் உனக்கு. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், என்னை எவ்வளோக்கு எவ்வளோ நீ கஷ்டப்படுத்துறியோ, எவ்வளோக்கு எவ்வளோ அடிக்கிறியோ, எவ்வளோக்கு எவ்வளோ என் தாயை பற்றி தப்பாக பேசுகிறியோ, அது எல்லாத்துக்குமே ஆண்டவன் பதில் கொடுப்பான். கர்மா கொடுக்கும். உனக்கு அதே நிலைமை வரும். உன்னையே உன் புள்ள தூக்கி போட்டு மிதிப்பான். அதே திலீபா கையாலையும் அதே கோகுல் கையாலையும் நீ அடி வாங்கி அப்போ நினப்ப, ஆக நம்ம சிக்காவை நம்ம படுத்தின கொடுமைக்கு இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க நம்மளை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உன் வாயாலேயே உன் கண்ணீர். நான் அழுதுட்டேங்க நேற்றலாம் நைட்டு, நான் அழுகிறேன். அப்படி இருந்து என்னை தூங்க விட மாட்டேங்கிறா. எப்பா கண்ணெல்லாம் எரியுதுப்பா, நான் மத்தியானமும் தூங்கலை, சாயங்காலமும் ல லைவை போட்டுட்டு ஆறு டு ஏழை முடிச்சுட்டு அப்படியே உட்காந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தேன். நைட்டு பத்து மணி லைவை முடிச்சுட்டு பதினோரு மணி. எனக்கு என்ன வாய் வலிக்காதா? தொண்டையெல்லாம் காஞ்சு போய் அவ்வளோ தூரம் கத்துறேன் கதறேன், நைட்டு அழுகிறேன். எப்பா என்னை தூங்க விடுப்பா, கண்ணு எரியுதுப்பானா விட மாட்டேங்கிறான். தூங்க தண்ணியை போய் அள்ளிட்டு வந்து மூஞ்சில தொளிக்கிறான்.
சரி நீ முதல்ல உன் ரீலை இதோட ஆஃப் பண்ணியா இல்லையா?
ஏன் நீ பண்ணலையா நீ?
நீ முதல்ல நீ உன் ரீலை நிப்பாட்டி கிளம்பு.
ரீலை நிப்பாட்டவா? அதான் நான் பேசுகிறது உண்மையாக பொய்யான்னு சொல்லி பார்க்குற மக்களுக்கு தெரியும். எதாக இருந்தாலும் இவ ஒரு தப்பு பண்ணான்னா உடனே நான் பேசுகிறதெல்லாம் ரீலுன்றுவா, இவ எது பேசினாலும் அது ரியல்ன்றுவா. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், என் தலை மேலே சத்தியமாக எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், நைட்டு என்னைய தூக்க விடாமல் தண்ணி அள்ளிட்டு வந்து என் மூஞ்சியில் தொளிச்சு விட்டு தூங்காத தூங்காத என்கிட்ட பேசு, இல்லைன்னா கிளம்பு, இப்போவே வா ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லி இவ சொன்னால் தலை மேலே சத்தியமாக எங்கள் அம்மா மேலே சத்தியமாக இது உண்மை உண்மை உண்மை. அதுக்கு மேலே வந்து என்னங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நான் பேசுனது உண்மையாக பொய்யாங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் இல்லைன்னா இவ்வளோ தூரம் ஆக்ரோஷமாக பேச மாட்டேன். ஏற்கனவே எனக்கு அங்கே தலைக்கு மேலே பிரச்சனைகள், ஏற்கனவே அங்கே மெர்சிமா பஞ்சாயத்து ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது, அங்கே சுமி பிரச்சனை, அங்கிட்டு மூக்குப்பொடி பிரச்சனை, இது எல்லாத்தையும் தாண்டி சரி ஒரு மூணு நாளாவது நிம்மதியாக இருந்துட்டு போவோம்னு சொல்லி தான் வந்தோம். வந்த இடத்துலையும் இவ்வளோ பிரச்சனை. இவ இவ எப்படி தெரியுமா, தானும் படுக்கிறதில்ல தள்ளியும் படுக்கிறதில்ல. சரி பஞ்சாயத்தே வேணான்னு சொல்லி தானே ஒதுங்கி வந்து இங்கே இருக்கோம். இங்கேயும் பழையபடி முதல்ல ஆரம்பித்தா என்ன அர்த்தம்? உன்னை எப்படி தான் நான் திருப்திப்படுத்துறது என் வாழ்க்கையில்? ஒரு பொம்பளைன்னா நகைக்கு திருப்தி அடையணும், இல்லை பணத்துக்கு, இல்லை படுக்கைக்கு, ஏதாவது ஒரு விஷயத்தில் திருப்தி ஆகணும். நகைக்கு நகையும் வாங்கிக்கிறா, பணத்துக்கு பணத்தையும் வாங்கிக்கிறா, வீடு வேணும் அது வேணும் இது வேணும்னு சொல்லி ஆவு ஆவு ஆவுன்னு அலையிறா. இது போக சுகத்துக்கு சுகம், சோறுக்கு சோறு எல்லாம் வாங்கிக்கிறா, அனுபவிச்சுக்கிறா. கடைசியில் என்னையை தான் தூக்கி போட்டு மிதிக்கிறா. இது தேவையா எனக்கு? நான் இவ்வளோ தொண்டை தண்ணி ஆற்றணும்னு எனக்கு என்ன அவசியமா? எனக்கு இது வந்து நல்லதாக படலை. இதோட நிப்பாட்டிக்கிட்டு இன்றைக்கி நாங்கள் கிளம்புறோம். நான் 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 கூட நினச்சேன், என்ன தாங்க மதுரையில் போய் என்ன பண்ண போகிறோம், பேசாமல் இங்கேயே கூட ஒரு ரெண்டு நாளைக்கு இருப்போம்னு பார்த்தேன். ஆனால் காசு பணம் செலவழிச்சும் கருமத்தை விலைக்கு வாங்கின கதையாக இவளை இவ கூட வந்ததுக்கு என்னமோ வேலியில் போனதை பிடிச்சி வேட்டிக்குள்ளே கட்டிட்டு வந்த கதையாக, பூனையை கட்டிக்கிட்டு சகுனம் பார்த்த கதையாக, இவ கூட வந்து நான் வந்து குற்றாலத்துக்குள்ள வந்து குதூகலமாக இருக்கேன். ஒரு நாள் சந்தோஷம் இருந்துச்சு, அதோட சந்தோஷத்துக்கு பூரா ஊற்றி மூடியாச்சு. மூடு விழா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இனிமேல் இன்றைக்கே கிளம்புறோம் நாங்கள். சாயங்காலம் ஆறு டு ஏழு லைவை முடிச்சுட்டு கூட கிளம்புவேன். இல்லையா காலையிலேயே கூட இந்த டிஃபனை முடிச்சுட்டு அப்படியே கூட நான் பஸ் ஏறுறதுக்கு நான் தயார். காரை கூட நீ எவனையா வச்சு ஓட்டிட்டு. இதில் இன்னொரு விஷயம், கார் சாவி எடுத்துக்கிட்டு நான் கார் எடுத்து ஓட்டிகிட்டு போகிறேன். எனக்கு ஏய் உனக்கு காரே ஓட்ட தெரியாது அப்படின்னா பரவாயில்ல, நான் எப்படியாவது ஸ்டார்ட் பண்ணி எங்கிட்டாவது போகிறேன் அப்படின்னா எதுலையாவது போய் மோதி ஏதாவது ஒன்று ஆகி செவரு கிவரில் போய் முட்டி அவன் அந்த பக்கத்து லாட்ஜுக்காரனுடைய செவத்துக்கும் சேதாரம், என் காருக்கும் ஹெட்லைட்டு டூமுக்கும் பூரா உடஞ்சிருக்கும். நேற்று சாமியோடு எடுத்துகிட்டு ஓடுறாங்க, மாடிப்படியிலேருந்து திப்பு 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 திப்புன்னு இறங்கி ஓடுறாங்க. பிடிச்சி நைட்டியோட பிடிச்சி கொத்தா தூக்கிட்டு வந்து இங்கே போட்டு ஒரு அறை விட்டேன் சப்புன்னு. பேசாமல் படுக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் வாயை மூடுனான். என்னென்ன அழிம்பு பண்ணுறான், ஒன்றும் குதிக்கிறேங்கிறா, இல்லைன்னா நான் கார் ஓட்டுறேங்கிறா, இல்லை நீ கிளம்பி போங்கிறா, இல்லை ரெண்டு பேர் போவோங்கிறா, இல்லை காரை என்கிட்ட கூட நான் ஓட்டிட்டு போங்கிறா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ நையி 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 நையின்னு இந்த குடினால வாழ்க்கையில் எவ்வளோ கேடு பற்றிங்களா? தயவுசெய்து சொல்கிறேன், இதோட சரி. இனிமேல் இவ கூட சேர்ந்து குடிக்கிறதா எனக்கு ஐடியாவே கிடையாது. எல்லாத்துக்குமே இதோட முற்றுப்புள்ளி வச்சுட்டேன். இனிமேல் குடிச்சிட்டேன் இவன் கூட சேர்ந்தனா என்னடா நாயேன்னு கேளுங்க. உங்கள் காலில் கிடக்கிறத செருப்பை கழட்டி என்னை அடிங்க, அவ்வளோதான். ஓகே, நான் பேசுனது என் மனசில் உள்ள ஆதங்கத்தை கொட்டியிருக்கேன். நீங்கள் கமெண்ட் மூலமாக நீங்கள் நொட்டுங்க, ரைட்டா? எப்போ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த லைக் ஹைப் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நிறையா பேர் இப்போ வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ரெகுலராக அனுப்ப ஆரம்பிச்சிட்டிங்க. லைக் பண்ணுறீங்க, ஹைப் பண்ணுறீங்க, வீடியோவுக்கு பாயிண்டை கொடுக்குறீங்க. கொடுக்க கொடுக்க எனக்கு அங்கே ஸ்கோர் ஏறுது. உங்களுக்கு கண்டிப்பான முறையில் பட்டாசுகளும் பட்டுப்புடவைகளும் பட்டு வேஷ்டிகளும் ஸ்வீட் பாக்ஸுகளும் ரெடி. என் தலைமையில சத்தியமாக நான் உங்களுக்கு நான் கொடுப்பேன் கொடுப்பேன் கொடுப்பேன், இது உறுதி. எங்கள் அம்மா மேலே ஆணையா. போதுமா? வழக்கம் போல் வீடியோ முடிஞ்ச உடனே லைக் போட்டுட்டு ஹைப்பு பட்டனை அமுக்கி ஒரு பாயிண்ட் நூற்றம்பதோ ஐநூறோ பாயிண்ட்டை கொடுங்க, உங்களுக்கு பரிசு. அதே மாதிரி அனுப்புகிறவங்க மறக்காமல், இப்போ பல சகோதரிகள் பல மாப்பிள்ளைகள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்ப ஆரம்பிச்சிட்டிங்க. இதை ஃபாலோ பண்ணுங்கள், எனக்கு அனுப்பிக்கிட்டே இருங்க. என் channel Sikka media official, Sikka Surya official, இதுவுமே ரெண்டுமே என்னது. நான் லைவ் போடுற ரெண்டு சேனலும் என் சேனல் தான். இதுக்கு மாத்திரம் பண்ணுங்கள், சூர்யா மீடியா அஃபிஷியலுக்கு பண்ணாதீங்க. அவளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ரொம்ப பேர் அவ சேனலை போய் லைக்கை போட்டு ஹைப்பு பண்ணி எனக்கு வீடியோ வாட்ஸ்அப் பண்ணுறீங்க. அவள் வாங்கி கொடுத்தா அவள்கிட்ட வாங்கிக்கோங்க, எனக்கு அவளுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் கமிட்மெண்ட் கொடுத்தேன்னா நான் உங்களுக்கு பட்டாசும் ஸ்வீட் பாக்ஸும் நான் வாங்கி தர்றேன். அவள் அவளுக்கு போய் லைக்கை போட்டு அவளுக்கு ஹைப் பண்ணிவிட்டு எனக்கு வந்து போடுறது வேஸ்ட்டு. எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பாதீங்க. ஏன்னா மூணே மூணு வாய்ப்பு தான் ஒரு வாரத்துக்கு. அந்த மூணு வாய்ப்பையுமே எனக்கே கொடுங்க, என் வீடியோவுக்கு கொடுங்க, அவளுக்கு கொடுத்து வேஸ்ட் ஆக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அது வே வேஸ்ட்டாக போன சேனல், மண்ணோட மண்ணாக புதஞ்சு போன சேனல், அதுக்கு வேஸ்ட்டு. என்ன தான் நீங்கள் ஹைப்பு போட்டாலும் தூக்கி நிப்பாட்ட முடியாது. அதுக்கு எனக்கு கொடுத்தீங்களாவது அன்னை சொன்ன வாக்கை காப்பாற்றுவேன், உங்களுக்கு பட்டாசை கொடுப்பேன், உங்களுக்கு பரிசை கொடுப்பேன். ஓகேவா? லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஐம்பதுக்கே வந்துருச்சுன்னா
ஏன் பேசவே விட்டியா? நான் குளிச்சுட்டே வந்துட்டேன்.
குளிச்சுட்டு வந்துட்டியா? சரி, ஓகே நட்புகளே, ஆ வர்றேன் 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 வர்றேன்.
கூலிங் வச்சு வா.
ஓகே, எதாக இருந்தாலும் கமெண்டில் பேசுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Take care, bye.